Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ வலைபேச்சில் வந்து முந்தா நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தாங்க. அதில் வந்து இந்தியன் செகண்ட் பார்ட்டை பற்றி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் பேசும்போது பெருசாக எந்த விதமான ஹைப்பும் இல்லை, எந்த விதமான ஆர்வமே யாருமே டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்தோ இல்லை தேட்டர் உரிமையாளர் சைட்லேருந்தோ யாருமே பெருசாக அதை கண்டுக்கவே மாட்டாங்க அந்த படத்தை. இத்தனைக்கும் விக்ரம் வந்து ஒரு நல்ல ஹிட் படம் தான். ஆனால் அப்படி இருந்துமே அடுத்த படமான கமலஹாசனுக்கு இந்தியன் செகண்ட் பார்ட் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. ஏன் அப்படின்றத பற்றினாக்கா யாருக்குமே சீரியஸாகவே புரியல. ஏன்னா பொதுவாகவே இப்போ இந்த சம்மர் டைம்ல எந்த ஒரு பெரிய படமும் வராத நிலையில அந்த படத்துக்கு அவங்க பெருசாக எந்த ஆர்வமும் காட்ட மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட லைக்கா நிறுவனம் எப்படியாவது ஹைப்பை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ஏதாவது ஒரு பண்ணணுமே அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க பொன்னியின் செல்வன் படத்துக்கு என்ன பண்ணாங்க, ரஜினி சாரை கூட்டு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய ஆடியோ லான்ச்ல அவரை விட்டு பேச வச்சாங்க. ஸோ அவர் அந்த தளபதி படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவர் பேசினாரு. பெரிய ஹைப்புக்கு கிளம்பிச்சு, படமும் ஒரு பெரிய வசூலுக்கு வச்சுது. அதே செகண்ட் பார்ட்டோட ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி சாரை கூப்பிடல, ஹைப்பும் வரல, படமும் ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு ஓடல செகண்ட் பார்ட் பொன்னியின் செல்வன். ஸோ அதனால இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கு ஆடியோ லான்ச்சில் எப்படியோ ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் கொண்டு போயிடணும் அப்படின்றதுனால என்ன முடிவு பண்ணிட்டாங்களா, சங்கர்கிட்ட பேசிட்டாங்க, நம்ம ரஜினி சாரை கூட்டு வந்துடும் அப்படின்னு. சங்கருக்கும் ரொம்ப சந்தோஷமா, சரி நீங்க கூட்டு வந்துருங்க, ஹைப் எப்படியாவது வரட்டும், கமலஹாசனை நம்பின்னு தான் வேலைக்கு ஆகாது அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்களாம். இதுல சங்கரும் கூட என்ன பண்ணிட்டாரு, ஆட் ஆன் வேல்யூ பண்ற மாதிரி நான் வந்து ராம் சரண் வச்சு ஒரு படம் பண்ணிருக்கேன், அவரையும் கூட்டு வந்துடுறேன், தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் கிரியேட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டு வரதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுருக்காங்க. இப்போ ரஜினி சார் சார் கிட்ட லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படியாவது இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரணும், உங்களோட ஸ்பீச் வச்சு தான் நாங்கள் ஹைப்பை கிரியேட் பண்ணணுன்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. ஸோ தலைவரும் தன்னுடைய நண்பர் கமலஹாசன், நம்ம சொல்லவே தேவையில்ல, தலைவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்னாக்கா நட்புனாக்கா உடனே செஞ்சிருவாரு, நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார் இப்போ ஏற்கனவே வேட்டையன் படத்தில் நடிச்சுன்னுக்காரு. ஸோ அவங்களோட ப்ரொடக்ஷன் டீம்ல நடிச்சுன்னுக்காரு. ஸோ அதனால மறுப்பும் தெரிவிக்க முடியாது. ஒரு பக்கம் லைக்கா நிறுவனம் அவங்க வந்து ரொம்ப ஃபேமிலியோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஸோ க கமலஹாசன் தன்னுடைய நண்பருடைய படம், அது இல்லாமல் சங்கர் அவரும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர். ஸோ அடுத்தது சங்கர் வந்து ரஜினி சாருக்கு ஒரு கதை வந்து சொல்லி வச்சிருக்காருன்ற மாதிரி நியூஸ்லாம் ஒன்று வந்துனுக்கு. ஸோ அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கமலஹாசனோட படத்துக்கு ஹைப்பு கிரியேட் பண்ணுறதுக்கு தலைவர் தான் இங்கே தேவைப்படுறாருன்னு சங்கர் வந்து ஃபீல் பண்ணுறது லைக்கா அதை முடிவாக பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.